நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா? காலையில எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சாயந்தரம் நாம ரெண்டு பேரும் பீச்ல மீட் பண்ணலாமா?
சாயந்தரம் எனக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கு, காலையில தான் நான் ஃப்ரீ.
சௌந்தர்யா சௌந்தர்யா சொன்னா கேளுங்க சௌந்தர்யா. காலையில டாக்குமெண்ட் நகையெல்லாம் கொண்டு போய் பத்திரமா பேங்க் லாக்கர்ல வைக்கணும். நீங்க பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ப்ளீஸ்.
ராகவன் கிட்டேருந்து வாங்கின லெட்டரை இவர்கிட்ட கொடுத்து பேங்க் லாக்கர்ல வைக்க சொன்னா சேஃபா இருக்கும்ல?
ஆ சரி விடுங்க. நாளைக்கு நான் பேங்க்குக்கு போற ப்ரோக்ராமைய கேன்சல் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க காலையில பேங்க்குக்கு போயிட்டு வாங்க, நான் அப்புறமா மீட் பண்றேன்.
Thank you thank you Soundarya. ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஹலோ,
நாளைக்கு லஞ்ச் ஹவர்ல திருவான்மியூர் பீச்ல மீட் பண்ணலாம்.
நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
Okay, good night.
தங்கமான புள்ளடி, வலை போட்டு தேடினாலும் இப்படி ஒரு புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டான்டி.
தெரியும் தெரியும், சோத்த போட்டு வை, வரேன்.
வேறு ஏதாவது வேணுமா சார்?
சொல்கிறேன்.
ஓகே.
எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
ஏன்
அரவிந்த் சார் என்ன இங்க பார்த்தாருன்னா மறுபடியும் என்ன சந்தேகப்பட்டுட்டியான்னு ஆடி தீர்த்துடுவார்.
அப்போ அவர் இங்கே வருவாருன்னு உன் உள் மனசு சொல்கிறது.
நான் ஒன்னும் உங்களை மாதிரி அவர் நம்மளை கண்காணிக்க வருவார்னு சொல்லலையே. ஒருவேளை எதேச்சியா வந்துடுவாரோன்னு தான் பயப்படுறேன்.
ருக்கு, அவர் வந்தாருன்னா அது எதேச்சியா கிடையாது.
அப்படியா? சரி, அவர் கல்மிஷத்தோட வந்தாலும் சரி, நான் அதை நம்ப மாட்டேன். எனக்கு அவர் மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு.
தப்பு ருக்கு. நேத்த பழகுன ஒருத்தரை இந்த அளவுக்கு நம்புறது ரொம்ப தப்பு.
நாம ஒருத்தரை நம்புறதுக்கு நாம அவ கூட எத்தனை நாள் பழகினோம்லாம் பார்க்க கூடாது.
இப்பெல்லாம் உன் பேச்சு ஒரு தினுசாவே இருக்கு. எங்கே போய் முடிய போகிறதுன்னு தெரியல.
சரி, நமக்குள்ள எதுக்கு ஆர்குமெண்ட்? அவர் வராரான்னு பாப்போம்.
பார்க்க தானே போற?
இப்ப மணி என்ன?
10:30.
ஏற்கனவே நாம இங்க வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுத்து. சரி சொல்றேன், வெயிட் பண்ணுவோம்.
சாலிடா 1.5 மணி நேரம் ஆச்சு.
கொஞ்சம் வெயிட் பண்ணு
உங்க சந்தேகத்துக்கு ஒரு அளவு இருக்கு, என் பொறுமைக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஒரு அப்பாவி மனுஷனை சந்தேகப்பட்டு இப்படி வேவு பார்க்க காத்துட்டு இருக்கிறது அபத்தமா இருக்கு.
ருக்கு. வந்தது வந்தாச்சு, இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு ப்ளீஸ்.
அரை மணி நேரம் இல்ல, 6 மாசம் நாம இங்க இருந்தாலும் சரி, நம்மள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் தான் அரவிந்த் சார் நினைப்பாரு. நாம இங்க அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மனசுல அழுக்கு ஏறிண்டே இருக்கு. இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியாது.
ருக்கு ப்ளீஸ்.
போதும், இது ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு இவ்ளோ பொறாம இருக்கும் நான் நினைச்சு கூட பாக்கல.
பொறாமையா எனக்கா?
ஆமா, நான் அரவிந்த் சார் கூட பழகிறது உங்களுக்கு பிடிக்கல. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, அந்த வயித்தெரிச்சல்ல தான் இப்படி தேவையில்லாத இடத்துக்குள்ள என்ன வரவழைச்சு ஆள கழிக்கிறேன்.
ருக்கு, முட்டாள் மாதிரி பேசாத.
முட்டாள் மாதிரி பேசுறது நான் இல்ல, நீங்க தான்.
ருக்கு.
ஆமா, அந்த ஏஆர்எஸ் கூட சேர்ந்து உங்களுக்கு குறுக்கு புத்தியும் கோண பேச்சும் வந்துடுது. நான் வரேன், பாய்.
போடி போ. நான் இங்கே இருந்து அந்த அரவிந்த கையும் களவுமா பிடிச்சிட்டு தான் வருவேன். போ நீ.
ஆட்டோ.
எங்கேம்மா போகணும்?
சாலிகிராமம் போங்க.
சர்வர் வாயாங்க.
சார் சொல்லுங்க சார்.
என்னையா அதெல்லாம் க்ளீன் பண்றதில்ல? என்னையா ரெஸ்டாரண்ட் நடத்துறீங்க நீங்க?
சாரி சார், சார் கூட ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க. இவரு போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலான்னு இருந்தேன்.
யார் வந்தான்னா யார் போனா என்னையா? அடுத்த வரவங்க முன்னாடி இவ்வளோ எச்சில் இருந்தால் எப்படியா சாப்பிட்றது? க்ளீன் பண்ணு.
சரிங்க சார். சார் எதுவும் சாப்பிடாம போறீங்க?
நான் தான் சொன்னனே, எதிர்த்தாப்பல எச்சில் இருந்தா எப்படியா சாப்பிட்றது?
என்ன சார் மனுஷன் அவரு வந்தாரு, படபடன்னு பேசினாரு, அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. ச்சே.
அரவிந்த் சொல்லி தான் இந்த மனுஷன் இங்க வந்திருக்கணும். அரவிந்தோட வில்லங்கத்தனத்தை இந்த ருக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, அவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
அப்படியே ஒரிஜினல் பத்திரம் மாதிரி இருக்கல பார்த்தா.
இருக்காத பின்ன, இது ரெடி பண்ணுறதுக்கு 10,000 ரூபாய் ஆயிருக்கு, ஸ்டாம்புக்கு பேப்பருக்குன்னு.
செலவு பற்றி யோசிக்காத, இதனால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத யோசி. இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு காட்ட போறேங்கிறது பாரு. நீ அந்த ராமச்சந்திரனுக்கும் ராஜாவுக்கும் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லு.
ஹலோ.
ஹலோ, யாருங்க ராஜாவை பேசுறது?
ஆமாங்க, ராஜா தான் பேசுகிறேன். நீங்கள்?
நான் தான் பார்த்தசாரதி பேசுகிறேன். உங்கள்கிட்ட இடம் வாங்குற விஷயமா பேசுனேன்ல, அந்த பார்த்தசாரதி.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். அப்புறம் அந்த இடம் வாங்குற விஷயமா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா?
ஆ வரேன் சார். எத்தனை மணிக்கு வரணும் சார்?
இன்னைக்கு நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், எப்போனாலும் வாங்கலேன்.
வந்துடுறேன் சார், உடனே வந்துடுறேன் சார்.
அப்புறம் வரும்பொழுது ராமச்சந்திரனை மறந்துடாது கூப்பிட்டு வாங்க.
கண்டிப்பாக சார், ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம்.
ஓகே சார், நேராக வாங்க பேசிக்கலாம்.
Okay sir, thank you.
நல்லது. கண்ணப்பா, அவங்க ரெண்டு பேரும் உடனே கிளம்பி வராங்களாம்.
நாம நிலத்தை வாங்க போறோங்கிற சந்தோஷத்துல அவன் வருவான். ஆனால் விலை.
ஐயா, நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன், வந்துட்டீங்க. Happy, very happy.
அது எப்படி நான் வராம இருப்பேன்? நம்மளுக்கு தான் கூடிய சீக்கிரம் நிச்சயம் ஆக போறதில்ல.
ஆமா, நிச்சயம் ஆக போகுது. உங்களுக்கு அதுல எதுவும் ஆட்சேபனை இல்லையே?
இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அது என்ன நினைக்கிறேன்? இல்லைன்னு சொல்லுங்க. Sound
sound, stereo, DTS, mono இதெல்லாம் என்னங்க?
அது ஒண்ணும் இல்ல, உங்க முழு பேரு சௌந்தர்யா, அதை சுருக்கமா சவுண்டுன்னு கூப்பிட்டேன். உங்களை சவுண்டுன்னு கூப்பிட்ட உடனே என் லைஃப் சவுண்ட் ஆஃப் மியூசிக்கா மாறி போச்சு. வேணும்னா நீங்களும் என் பேர் ஸ்ரீனிவாசன், அதை சுருக்கமா கூப்பிடணும்னு நினைச்சா சீனு அப்படின்னு கூப்பிடுங்க. இன்னும் சுருக்கமா கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா சி அப்படின்னு கூப்பிடுங்க.
இத பாருங்க, இந்த சுருக்கிறது பெருக்கிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
சவுண்ட் உங்களுக்கு பிடிக்கலனா எனக்கும் பிடிக்கல, விட்டுடுங்க விட்டுடுங்க.
மிஸ்டர் ஸ்ரீனிவாசன், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆ சொல்லுங்க, அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க.
காலையில நீங்க உங்க பேங்க்ல லாக்கர்ல டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதா சொல்லியிருந்தீங்கல்ல?
வச்சுட்டேனே, கரெக்டா வச்சுட்டேன்.
அது வந்து நானும் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், அதையும் உங்க பேங்க் லாக்கர்ல வைக்க முடியுமா?
முடியாது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் உங்களுக்காக நான் செய்யறேங்க. சஞ்சீவி மலையை ஹனுமார் எப்படி தூக்கிட்டு வந்தாரோ அதே மாதிரி நான் அந்த பேங்க்குள்ள போய் அந்த லாக்கரை அப்படியே தூக்கிக்கிட்டு உங்க முன்னாடி சைன்னு வந்து நிற்பேங்க.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் கொடுக்குற லெட்டரை நீங்க பேங்க் லாக்கர்ல வச்சா போதும்.
சரிங்க, ஓகே, கொடுங்க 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 கொடுங்க.
Personal mister Srinivasan. Soundarya, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
ஆ ஆ கேளுங்களேன்.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
ப்ளீஸ், அதுல என்ன இருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரிய வேண்டாம். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இதை நீங்க ஓபன் பண்ணணும். ம்,
அப்போ நம்ம கல்யாணம் நடக்க போறது உறுதின்னு சொல்லுங்க.
ஆமான்னு வச்சுக்கோங்க.
அது என்ன டவுட்டா வச்சுக்கோங்க.
இதை பாருங்க, இந்த கவரை நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஓபன் பண்ணவே கூடாது. அதுக்கான எனக்கு ஷியூரிட்டி கொடுங்க.
சத்தியமா பிரிச்சு பார்க்க மாட்டேன், உங்க மேல சத்தியம்.
ஓகே ஓகே, நான் நம்புறேன்.
ஓகேங்க, இதை பேங்க் லாக்கர்ல பத்திரமா கொண்டு போய் வச்சிடுறேன். நீங்க எப்படி என் மனசுல பத்திரமா இருக்கீங்களோ அதே மாதிரி இது பேங்க் லாக்கர்ல பத்திரமா இருக்கும்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
Soundarya, if you don't mind, இதே பீச்சில் நம்ம ரெண்டு பேரும் ஈவினிங் மீட் பண்ணலாமா?
ah, ஃபோன் பண்ணுங்க, அப்புறம் பார்ப்போம்.
பாப்போம்னா
ஆஃபீஸ் நிலவரம் எப்படியோ அப்படி செய்கிறேன். ஆ, ஓகே, பாய்.
பாய் பாய். ஐயோ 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 ஐயோ, பிடிச்சிருக்கு.
ஜெகன், புது ஆர்டர் ஏதாவது வந்திருக்கா?
அண்ணே. ஆ, ஒரு ரிசப்ஷன் ஆர்டர் வந்திருக்குண்ணே.
ராமகிருஷ்ணன் வந்துட்டாரா?
ஆ, வந்துட்டாருண்ணே.
கொஞ்சம் கூப்பிடு.
ஆ சார், கண்ணனை கூப்பிட்றாரு.
ஆ, பையன் மறிச்சுன்னா எப்படி போகிறது? இப்படி வா. Good morning sir.
ம், இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க.
ரெடி பண்ணிடுறேன் சார். சார், ஒரு சின்ன விண்ணப்பம்.
அப்ளிகேஷன்
இல்லை சார், ஆப்ளிகேஷன்.
என்ன?
இன்னைக்கு ஈவினிங் ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டுக்கு போகணும், அதுக்கு பர்மிஷன் வேணும். அதான் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட ஆக்ஷன் போகணும்னு பொய் சொல்லலாம்.
ஏன்
ஆனால் ராமகிருஷ்ணன் பொய் சொல்ல மாட்டான் சார், அவன் கேரக்டர் அப்படி.
சொல்லுங்க.
அரவிந்த் சார் இருக்கார்ல?
உங்களுக்கு தான் சார், எனக்கு வெறும் அரவிந்த் தான்.
கரெக்ட் சார். அரவிந்த் இருக்கார்ல, அவருக்கு ஒரு பெரிய கார் கம்பெனியில் வேலை கிடச்சிக்குது சார். கை நிறைய சம்பளம் சார், மாச சம்பளமே 40,000 ரூபாய் சார்.
சரி சரி, சொல்ல வந்ததை சொல்லுங்க.
ஈவினிங் எனக்கு ஒரு பார்ட்டி தரேன்னுக்கிறாரு. நானும் நல்ல சரக்கு காட்டி ரொம்ப நாள் ஆச்சு, அதான்.
சரி போங்க.
Thank you sir.
ஆமாம், அரவிந்த் ஊரில் தான் இருக்காரா?
ஆமாம், எது கேட்குறீங்க?
இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
நீங்களும் பார்ட்டிக்கு வரீங்களா சார்?
எனக்கு பழக்கம் இல்லை.
என்ன சார், நாங்கள் மட்டும் பிறக்கும் போதே பழகினா வந்தோம். ஒரு தடவை காட்டிட்டா செட் ஆகிடும் சார்.
உங்கள் வேலையை மட்டும் பாருங்க.
லிஸ்ட்டு தானே, பார்த்துறேன் சார்.
ஆ ஜெகன், நான் கொஞ்சம் வெளில போகிறேன்.
ம், ஆ
யாராவது கேட்டால் என்னோட ஃப்ரெண்டோட ஃபாதர் பேர் கண்ணப்பன், அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவரை பார்க்க போயிருக்கேன்னு சொல்லு.
சரிண்ணே.
அப்பாவுக்கு ஒன்றும் சொல்ல வேணாம். ஆ,
ஆ
வேலையை பார்க்குறீங்களா?
ஆ, ரெடி பண்ணிடுறேன் சார்.
ம்.
வேலையை பாரு.
சரிங்க சார்.
ஆ சொல்லு ஜெகன்.
கண்ணன் சார் உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆமாம் சார், இப்போ தான் கிளம்புனாரு.
சரி, நான் பார்த்துக்கிறேன். நீ ஃபோனை வச்சிரு, யாராவது கவனிக்க போகிறாங்க.
சரி சார்.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம், வாங்க. சொன்னபடி கரெக்டாக வந்துட்டீங்களே.
சார் தொழிலாச்சே சார், கஸ்டமர் காத்திருக்கக்கூடாது இல்லையா?
கண்ணப்பன் சார் இருக்காரா?
இருக்காரு. இவ்வளோ நேரம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணாரு. ஏதோ ஃபோன் வந்திருக்கு, உள்ளே பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். கண்ணப்பா, கண்ணப்பா.
சார் வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க?
வணக்கம் சார்.
இப்போ தான் சார் வந்தோம்.
உங்களை தான் வந்த உடனே கேட்டோம், ஏதோ ஃபோன் பேசிட்டு இருக்கிறதா சொன்னாரு.
ஆமாம், ஒரு முக்கியமான ஃபோன் வந்து அதான் பேசிகிட்டு இருந்தேன். பார்த்தா அந்த பத்திரத்தை கொண்டு வா.
ஆ
உட்காருங்க. சார், நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு மன்னிக்கணும். என் பிஸ்னஸ் ஒரு சின்ன ப்ராப்ளம். நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு வரல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு வந்ததே இல்லை.
என்ன சார் சொல்கிறீங்க? அப்போது அந்த இடத்த வாங்க முடியாதுன்னு சொல்கிறீங்களா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன் அனாவசியமாக அவசரப்படுறீங்க ராமச்சந்திரன்?
அப்படி இல்லை சார், இந்த நிலத்தை 10 நாளில் விற்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம். 2 பேரும் சேர்ந்து பணம் போட்டிருக்கோம் சார். உடனே விற்கலனா எல்லாம் லாஸ் ஆகிடும். அதான்.
கவலைப்படாதீங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
கண்ணப்பா, இந்த
இதை பாருங்கள், நீங்கள் தேவையில்லாம பயப்படுறீங்க. என்னால் யாருக்கும் எந்த நஷ்டமும் வரக்கூடாது. என் பிரச்சனை என்கிட்டே இருக்கட்டும். நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்கள் நிலத்தை நான் வாங்கிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்ன பண்ணணும் சார் சொல்லுங்கள்.
இது என்னோடய பார்ட்னர் பார்த்தா பேரில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ்க்கான பத்திரம். இன்றைக்கி இதை விற்றா 50லேருந்து 60 லட்ச ரூபா வரும். ஆனால் நமக்கு தேவை 25 லட்ச ரூபா தான். இதை நீங்கள் விற்று பணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா உங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சொல்கிறீங்க சார்? யோசிக்காதீங்க, எனக்கு வேறு வழி தெரியல.
சீக்கிரமாக ஒரு முடிவு சொல்லுங்கள். நான் அவசரமாக வெளியில் போகணும்.
சரிங்க சார். இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் இதை விற்று கொடுத்துட்றோம் சார்.
Very good. இந்தாங்க பத்திரம்.
Thank you sir.
All the best.
நான் கிளம்புறோம்.
ம்,
வரோம் சார்.
சரிங்க சார்.
வாங்க வாங்க.
வாங்க.
பார்த்தா நாம் உடனே இங்கேருந்து கிளம்பணும்.
ஏன் கண்ணப்பா, ஏன் அவசரப்படுற?
ஜெகன் கடையிலேருந்து ஃபோன் பண்ணான். கண்ணை என்னை தேடிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த சமயத்தை அவன் இங்கே பார்த்தேன்னா எல்லாம் கெட்டுரும்.
ஓ, கிளம்பு.
வா போகலாம்.